எத்தனை பேர் கிளி ஜோசியம் பார்த்திருக்கீங்க? என்னங்க கிறிஸ்தவனா இருந்துட்டு கிளி ஜோசியம் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கிறிஸ்தவர்கள் கிளி ஜோசியம் பார்க்க மாட்டாங்க, ஆனா Bible ஜோசியம் பார்ப்பாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய பேரு Bible ஐ வாசிக்காம கேலண்டர்ல அன்றைக்கு கொடுக்கப்பட்ட வசனத்தை வாசித்துட்டு அதுதான் என்னுடைய வாக்குத்தத்த வசனம், இன்றைக்கு இந்த வசனத்தை போன்று எனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கங்க. ஆனா அதுல முழு வசனமும் இருக்காது, பாதி வசனம் தான் இருக்குங்க. சரியா? உதாரணமா உபாகமம் 28ஆம் அதிகாரம் அதிக வாக்குத்தத்த வசனங்கள் உள்ள ஒரு அதிகாரம். கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் அப்படின்னு நீங்க வாக்குத்தத்த வசனமா பார்த்திருப்பீங்க. உபாகமம் 28:1 அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனா முழு வசனம் அதா? இல்லைங்க. முழு வசனம் எப்படி இருக்கும்னு படிப்போமா? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் அப்படின்றதாங்க முழு வசனம். ஆனா நீங்க வாக்குத்தத்தமா படிக்கிற வசனம் பாதி வசனம் தாங்க. இதுவும் கிளி ஜோசியத்தை போன்றதுதான். ஒரு வாக்குத்தத்த வசனத்துக்கு எப்போதுமே ஒரு கண்டிஷன் இருக்குங்க. கண்டிஷன் அப்படின்னா நிபந்தனைங்க. இந்த அதிகாரம் முழுவதிலும் உள்ள வாக்குத்தத்த வசனங்களுக்கு நிபந்தனை என்ன அப்படின்னா, தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். இந்த இரண்டையும் செய்தால்தான் இந்த வாக்குத்தத்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். ஆகவே நீங்க கேலண்டர்ல பாக்குற அந்த பாதி வசனம் கிளி ஜோசியத்தை போன்றதுதான். அங்க கிளி எப்படி ஒரு அட்டையை எடுத்து கொடுத்து அதுல உள்ளது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றது போல, இந்த கேலண்டர்ல உள்ள ஒரு வசனத்தை நீங்க பார்த்துட்டு படிச்சுட்டு அது என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு செயல். ஆகவே கேலண்டர்ல பாதி வசனத்தை படிச்சுட்டு போகாதீங்க. தினந்தோறும் உங்க Bible ஐ வாசிங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.